கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இப்பொழுதும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட காரியம் எலியா தீர்க்கதரிசியின் காரியங்கள். எலியா தீர்க்கதரிசியை குறிச்சு ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம், அநேக நாள் சென்று மூன்றாம் வருஷமாகையில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் என்ன செய்ய, ஆகாபுக்கு உன்னை காண்பி என்று சொல்லி ஆண்டவர் அநேக நாட்களுக்கு அப்புறம் மூன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அவன்கிட்ட ஆண்டவர் பேசுறாரு. அப்படியே கர்த்தருடைய வார்த்தையின்படி அவன் என்ன செய்யறான், அந்த ராஜாவுக்கு முன்பாதாக போய் அவன் தன்னை என்ன செய்யறான், காண்பிக்கிறவராக வெளிப்பட்டான். எப்படி தன்னை காமிச்சான் அப்படின்னு நம்ம சொல்லி நம்ம பார்த்தோம் என்றால், அவன் அந்த காரியம் என்ன அப்படின்னு நம்ம சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பாகால் தீர்க்கதரிசிகளும் தங்களுடைய தேவனை கூப்பிடுகிறார்கள், இவனும் தன்னுடைய தேவனை கூப்பிடுகிறான். எப்படி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆண்டவருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதை செப்பனிட்டு அவன் ஆண்டவரை நோக்கி எப்படி கூப்பிடுறான் தெரியுமா? அவனுடைய நோக்கத்தை அங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவன் தன்னை அல்ல கர்த்தரை அவன் மகிமைப்படுத்தி காண்பிக்கிறான். ஆஹ் முப்பத்தி ஆறாவது வசனம், அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்றைக்கு விளங்க பண்ணுங்க. அவன் செய்கிற காரியம் கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியா இன்றைக்கு நீங்க என்ன செய்யுங்க, உங்களை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு, தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும் என்னை கேட்டருளும் என்றான். அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருக்கிற தண்ணீரையும் நக்கி போட்டது. ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். இப்படியாக எலியா தன்னை கர்த்தருடைய வார்த்தையின்படி வெளிப்படுத்தினான், கர்த்தரை மகிமைப்படுத்தினான் என்று பார்க்கிறோம். நம்மளும் கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தரை மகிமைப்படுத்தி வெளிப்படுத்துவோம் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதித்து முடிக்கிறேன்.